Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே கதையை ரொம்பவுமே குழப்பமாக கொண்டு போனாலும் இன்னைக்கான எபிசோட் ரொம்பவுமே அதிரடி காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கான எபிசோட்ல ஆரம்பத்திலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா அன்னபூர்ணி மயங்கி கிடக்கிறதுனால இப்போ மகா வந்து நீங்கள் என்ன எல்லாம் சேர்ந்து எங்கள் அக்கா அன்னபூர்ணி வந்து சாகடிக்க பார்க்குறீங்களா, அதுக்கு நான் விட மாட்டேன், நீ எந்திரி காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு பேச்சான பேச்சு பேசி எல்லாத்தோட வாயையும் அடைச்சிட்டு இப்போ காயத்ரி அங்கேருந்து மணவரைக்கு வந்து அதாவது மகா கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவாவோட அப்பாவாக இருக்கட்டும், சிவா, ஆறுமுகம், அதே நேரத்தில் பைரவி, சிந்து எல்லாருமே வேணான்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் மகா விடுறதா இல்லை. வாசு வந்து ரொம்பவுமே பேசும்போது நீ வாய முடியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ பார்த்தோம்னா மணவரைகளை பார்த்தா எசைக்கு எப்போ எப்பனுங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. இடையில இடையில பார்த்தோம்னா செழியன் தப்பிச்சு ஒடியாடுற விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இடையில அந்த ஆட்டோக்காரர்கிட்டையும் சொல்கிறாங்க. அந்த ஆட்டோக்காரர் பண்ணதுனால தான் மாட்டிக்கிட்டாங்களாட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே மணவரையில் வந்து உட்காந்துருக்கும் போதுலேருந்து தொடர்ந்து காயத்ரி பார்த்தோம்னா ஒரே அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ எசைக்கு பார்த்தோம் அப்படின்னா மனசுக்குள்ளார நிறையா வன்மமாக பேசுகிறாங்க. இவ்வளோ நேரம் உங்கள் வீட்டில் நான் வந்து வேலைக்கார மாதிரி இருந்தேன், இனிமே பாரு உங்களை நான் என்னோட ஆட்டத்தை ஆட்ட போகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி பயங்கரமான பேச்சு பேசுகிறாங்க. இன்றைக்கான எபிசோட்லையும் பார்த்தோம்னா கடைசியில் நம்மள ஒரு குழப்பு குழப்பிட்டாங்க. அது என்னங்கிறத பின்னாடி நான் சொல்கிறேன். நான் நினச்சேன் ரெண்டு ஸ்டோரி, ஒன்று தாலி கட்ட மாட்டார், இல்லாட்டி தாலி கட்டுவார்னு. இன்றைக்கான எபிசோடில் பயங்கரமான ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டாங்க. கடைசியில் மேடையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் பேசினதுக்கப்புறம் மறுபடியும் மகா கிட்ட வந்து சிவா பேசுகிறாரு, அம்மா வேணாம்மா, கல்யாணம் வேணாம், அன்னபூர்ணியா பெரியமா வந்து கண்ணு முழிச்சதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னதுமே இப்போ மகா பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷமாக பேசி இந்த கல்யாணம் நடக்கலைன்னா இதே கல்யாண மண்டபத்தில் ரெண்டு பேர் வந்து இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா அன்னபூர்ணி இறந்து போயிடுவாங்களாம், இவங்களும் இறந்து போயிடுவாங்களாம். இவங்க என்ன இறந்து போகிறாளா? ஆனால் வந்து பார்த்தோன்னா அப்படி அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ யாரும் பேச முடியாமல் அப்படியே வாயடைச்சு போயிருப்பாங்க. இடையில எசகி கிட்ட போய் காதில் மந்திரம் ஓதுற மாதிரி எசகி என்ன எதுன்னு கேட்காத, டக்குன்னு தாலியை கட்டியிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எசகியும் சரின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தோம்னா செழியனை வந்ததுக்கப்புறம் அந்த ரவுடிங்கெல்லாம் பிடிச்சிடுறாங்க, அடிக்கிறாங்க. மண்டபத்து வாசலில் வந்ததுக்கப்புறமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா சீக்கிரமாக அவர்கிட்ட மந்திரம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி மகா பேசுகிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது பைரவி அன்னபூர்ணி சிந்து இருக்காங்கல்ல, அவங்க அப்பா அம்மா பார்த்தா எப்படியாவது அன்னபூர்ணியை எழுப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் அந்த வாசு நிற்கிறாரு. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மணவரை மேடை மேலே பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது இவங்க ஆறுமுகமும் சிவாவும் இருக்காங்க. அதே நேரத்தில் பைரவியும் சிந்தும் இருக்கிறாங்க. இப்போ எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா தாலி கட்ட சொல்ல போகிறப்ப அப்பயும் பார்த்தோம் அப்படின்னா காயத்ரி ரொம்பவுமே அழுகுறாங்க. இப்போ வேறு வழியே இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னாக்கா அமைதியாக இருந்துடுறாங்க. இவங்களும் பார்த்தோம் அப்படியே அமைதியாக இருக்கும்போது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இப்போ பார்த்தா எசைக்கு தாலி எடுத்து டக்குன்னு அது காயத்ரியோட கழுத்தில் கட்ட போயிடுறாரு. கட்டுறதுக்கு கட்டியும் போடுறாரு. ஆனால் பார்த்தா அப்போ கரெக்டாக பார்த்தா செழியன் வந்து அங்கே நிற்கிறாரு. ஆனால் செழியனை யாருமே பார்க்கல. இந்த காட்சியெல்லாம் பார்த்த செழியன் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிடுறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா தாலியெல்லாம் கட்டி முடிச்சிடுறாங்களா, அதனால் பார்த்து அப்படியே அதிர்ச்சியாகி அழுதுகிட்டு இருக்காரு. காயத்ரி காயத்ரின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காரு. இப்போ தாலியெல்லாம் கட்டி முடிச்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காயத்ரி அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தமாக கூப்பிடுறாரு. இப்போ தான் எல்லாரும் திரும்பி செழியனை பார்க்குறாங்க. அதோட பார்த்தா ட்விஸ்ட்டாக முடிச்சிருக்காங்க. இதுதான் நான் சொன்னேன், தாலி கட்டாமல் இருந்தால் ஒரு கதை, தாலி கட்டிட்டா ஒரு கதை. ஆனால் தாலி கட்டினதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பார்க்குறாங்களே, இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் இது எல்லாத்துக்கும் மேலே நமக்கு செம பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. நேற்று எல்லாம் பிக் பாஸ் லான்ச்சிங் பார்த்துருந்துருப்பீங்க. அதில் பார்த்தா எசக்கி அங்கே இருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் நமக்கு ஒரு பெரிய ஒரு நடிப்பு அரக்கன் மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அடுத்து இந்த எசக்கியோட கேரக்டரில் வரப்போகிறவர் யார் அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. பார்க்கலாம், நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.